வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து என்ன காணொளி?
இன்றைக்கு வந்து உண்மையிலுமே எங்களோட ஊர் கிராமிய கோயில் என்ன வைரவர் ஆலயத்தின் வந்து ஒரு அன்னதான நிகழ்வு தம்பியாக்கள்லாம் செய்யணும்.
ம் பைரவர் ஆலயத்தின்
அவையோட கூடி நாங்களும் அதில் வந்து கலந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முதல் நாங்கள் ஒன்று சொல்லிக்கொள்ள வேணும். நேற்றைய தினம் உலகளாவிய ரீதியில் சிறுவர் தினம் மற்றது முதியோர் தினம் கொண்டாடின அத்தனை பேருக்குமே எங்களோட வாழ்த்துக்கள், என்ன பிந்திய வாழ்த்துக்கள்.
முதியோர் தினம் பிந்திய வாழ்த்துக்கள்.
உண்மையிலுமே
நேற்றைய தினம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தால், அதாவது ஹாஸ்பிட்டல் போன ஒரு காரணத்தால் வந்து இப்போ எடுக்க நான் போயிட்டுது.
காணொலி எடுக்க இல்லாமல் போயிட்டுது. ஆயுத பூசை அதோட வீட்டு பூசையும் வந்து செய்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்திருந்தாங்க.
ம்
அது வந்து ஒன்றுமே செய்யலாம் போயிட்டுது. என்ன காணொலி வந்து எடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு அந்த டைம் வந்து கிடைக்கல.
ம்
அதனால் வந்து நேற்று காணொலி போடவும் இல்லை. இன்றைக்கு வந்து இந்த அன்னதான நிகழ்வு எங்களோட கிராமத்து கோயிலில் அந்த நிகழ்வை தான் இன்றைக்கு நாங்கள் காட்ட போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே என்ன.
ஓ இந்த பூமரத்துன்ற பூவில் பாருங்க, இவ்வளோ தேன் குளவியல் வந்து தேன் எடுக்கணும் முடிஞ்சு.
ஓ நியாயமான குழவி நிற்கிது.
அவ்வளவும் பாருங்க, அந்த பூவின் மகரந்தத்துக்கான் தேன் எடுக்குது, வடிவா தெரியுதா?
ம் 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 ம்
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்.
ஃபுல்லாகவே மாவில தோரணம் எல்லாம் வடிவாக கட்டி அலங்கரிச்சிருக்கணும் என்ன.
ம் இங்கே பானையெல்லாம் வச்சுட்டு அப்படியே எனக்கு மாமியார்கள் வந்து
இல்லை பொங்கல் பொங்கியாச்சு. இது நல்லா இருக்குது இந்த குருத்தோலையில் வந்து செய்யுது.
ஓ இங்கே
இதான் எங்களோட வைரவர் ஆலயம் என்ன
சின்ன ஒரு கிராமத்து கோயில் இருந்தால் இப்படி தான் இருக்கும் வேணா.
கோயிலில். ம் ரைட். நல்லா தேங்காய் எல்லாம் முடிச்சு வச்சிருக்கு திருவுறதுக்கு.
ம்
மரக்கறியெல்லாம் வெட்டி நம்ம எல்லாரும் இதில் பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் போட்டாச்சு. நாங்கள் வரைக்கும் முதலே எல்லாம் போட்டு எல்லாம் சோறு அவிஞ்சு இருக்குது என்ன.
ம்
அங்கே உளுந்து வந்து அப்படியே நனைய போட்டிருக்குது.
அம்மா இவள்ட கூட்டம்
நேற்றுக்கா
அவள் திருவாங்க இப்ப அவளுக்கு போக்கும் தாய்.
இந்தாங்க
காணாதுண்டு போய் நான் மூணு இதுல அன்னதானம் சாப்பிடக்க மிளகாய் தான் சேர்க்குறேன்.
குழைக்கிறதுக்கு பெரிய ஊற்றிய
இது என்னதுக்கு தம்பி, சோறுன்றதுக்கா? இது ஒரு மட்டை கேட்க ரெண்டு மட்டை கொண்டு வரேன்.
ரெண்டு வடை கொண்டு வந்துட்டியா? ரோசனா வாங்கி நான் உள்ளாக்கா இருக்கா பாருங்க, சரியா வருமாண்டு இருக்குது. ஒரு சொட்டு அவிஞ்ச நல்ல மாதிரி அது கிடக்கு. இந்த தண்ணியிலே அப்படியே மூடி விடு. வேறு மேலே
அப்போ சாம்பார்
பாருங்க. ஓ ஓ ஓ ஓ இல்லையே.
இது இதால இருக்கா? இதால.
ஆ சரியா. ஓ
பரவாயில்ல இருந்தா தானே.
இப்படியே விட்டு அப்படியே சோறு சரியா வரும். உருளைக்கிழங்கு இப்போ அவிய போட போகிறேன். அப்படியே அவிய எடுக்கும் நல்லா. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட வேணும், நாங்கள் காணாது.
தண்ணி விடத்தான் கிழங்கு எல்லாம்
ஓ தண்ணி விடுவோம்.
இந்தியாவில் வந்து வடைக்கு உளுந்து கழுவப்படுது.
என்னது இது? இல்லை இல்லை இல்லை. ஆறு ஜசோகா கொண்டு அசோகா கொடுத்ததா இருக்கு.
அது அங்காள விழுந்திருந்தது ஜோல் நேரம் இருக்கிற போய் போய் இவன மகள் தான்.
ஆ மரவள்ளிக்கிழங்கு உரிப்போமே.
ஒன்று வந்தது.
மரவள்ளிக்கிழங்கு உரிக்கட்டேண்ணா. ஓ முடியாது முடியாது.
வைங்க, நான் போய் வாங்க பத்து பத்து மணி பத்து வசதி.
ஆ ம் சொட்டா அவிஞ்சா அப்புறம்
அப்போ அடுப்பு நூக்கத்து கணக்கா இருக்கு.
எனக்கு தேவை. ம் இப்போ இது கொஞ்சம் தண்ணி கூட நிற்கிது தானே, கொஞ்சம் அவிய விட்டு தான் நல்லா எடுத்து விடும். ம் நல்லா கத்தல். ரைட். அடி தள்ளடி தள்ளடி. இப்போ கொஞ்சம் இந்த ஓ வெட்டு.
நான் போய் கடைக்கு
அஞ்சு நாற்பதுக்கெல்லாம்
ஒரு ஆள் இருபத்தி தேங்காய் ரூபாய்.
ஓ
கத்திரிக்காய் கிடக்கு இல்ல கீழே கத்திரிக்காய் கிடக்கு இல்ல.
அது பாடி போச்சு.
தண்ணி கிடந்து எடுத்து எடுத்து விட்டுறீங்களே பச்சை மிளகா.
தண்ணி கிடந்து எடுத்து வெட்டினா தான் தெரியுமே.
என்ன தெரியும்?
என்ன கழுவி போட்டு ரெண்டு எடுத்து வச்சு போட்டு வெட்டினா
சில பேர் முதல் கழுவி வச்சிருக்கேன் தெரியுமா தண்ணி.
ஓ தண்ணி வடிகிறதுக்கு வச்சு போட்டு வெட்டுறது.
எப்படி இருந்தாலும் எரிகிறது எரியுதுதானா? அவ வந்து அவன் உழைக்க
இல்லை நல்லா குளி நல்லா உரிச்சொண்டு வருது அவிஞ்சிட்டு.
இது எப்படி கட்டி கொண்டு தாங்க. அவ நியாயம்.
எல்லா மிளகறியும் ஒன்றாவே போட்டு அப்படியே கழுவி போட்டு வைக்கிறதானே. சரி ப பருப்பை கிடாரம் சரிதானே?
இப்போ அடுத்த சோறு இறக்கப்படுதா?
பருப்பை கழுவுவோம் என்ன? பருப்பு அங்கே சாம்பாருக்காயும் கொஞ்சம் போட போகிறீங்களா?
கவனம் கவனம்.
ஆ
அடுத்த இஞ்சால பருப்பு பருப்பு காணுமோ?
பருப்பு பருப்பு காணும். பருப்பு நீட்டுக்காய் போட்டு வெள்ளைக்கறி கழு
இஞ்சால உருளைக்கிழங்கு உரி போடுது பாருங்க.
எனக்கு வருமோ? மேலால வருமோ? ஆ வராத.
வராது. இது இனி வந்து இது அவிஞ்சா சரி தண்ணி விட வேணும். அங்கே கொண்டு வெங்காயம் போடப்படுது, அதோட பச்சை மிளகாயம் போட வேணும். எல்லாம் கட்டம் கட்டமாக தான் வட்டி வட்டி போடப்படுது. அங்கே அமளிப்பாட சமையல் நடக்குது என்ன கதைக்க இல்லாத வேலை இன்றைக்கு கூட.
அதால வடிவாக காட்டு இல்லாது.
ஆ வேலை செய்கிறாங்க தீ ஆத்தப்படுது.
இங்கெல்லாம் வேலை செய்கிற ஆட்களுக்கெல்லாம் டீ
இது இந்த பழைய காலத்து வடிய என்னக்கா பேர் சொல்கிற இந்த வடிக்கு?
புனல்வாடி.
வடி
இங்கால சோறு அள்ளி டாசர்க்க போட போகிறோம் பாருங்க. பொழு பொலண்டு இருக்குதா? அங்கால எல்லாரும் ஒரே சத்தமாக தான் கிடக்கு.
எல்லாம் காட்டலாம் வழிமுறையா என்ன எல்லாம் மாறி மாறி சந்தோஷம் தானே என்ன?
அதுதான்
கோயிலடியிலேயே மூராக்கள் எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்து இந்த அன்னதான நிகழ்வை செய்யலாம். உண்மையிலுமே சந்தோஷம். அது சோறு வந்து ஆரம்பிடும். ஓ ரெண்டு அடுப்புலையும் பார்த்தீங்கன்னா கறி அவியுது என்ன? ஒன்றில் வந்து சாம்பார், இங்கே வந்து பருப்பு நீட்டு காயம் அவியுது. அப்படியே எல்லாம் பண்ற வேலையெல்லாம் பண்ணி முடிஞ்சுது. அப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் இன்னும் சமையல் இன்னும் முடியல என்ன? உளுந்தெல்லாம் அரைக்க கொண்டு போயாச்சு. வடையும் சுட்டு சமையல் முடிய பார்ப்போம் நாங்கள். இதுக்கையோ பருப்பு நல்லா அவிஞ்சிட்டது. இப்போ உப்பு போடுவோம்.
பருப்பு நீத்து காயமண்ணா.
ம் கல்லுப்பு போட்டுருக்கோம். அதோட வந்து மஞ்சத்தூள்.
அப்படியே கலந்து விடுங்கம்மா. எப்படி சார் எப்படி இது கழுவே இல்லை வடிவா வால்.
இந்தியாவில் சாம்பார் சாம்பார் தானே
இந்த கட்டை கொஞ்சம் இறக்குங்க விஜயில. பருப்பு பானை தேவையில்லை தானே? ரைட்.
பஞ்சாமிர்தத்துக்கு வைக்கிற முக்கியமான பழங்கள் இவ்வளவு தானே. மாதுளம்பழம், மாம்பழம், பலாப்பழம்.
அதான் முக்கனி.
நாங்கள் இதுகளெல்லாம் மேலதிகமாக போடுறோம்.
பெருச்சம்பளம் அதெல்லாம்.
ம்
ஓ இப்போ வந்து நீருக்கா பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இறக்கி போட்டு தா தாளிச்சு போடுவோம்.
இந்தியாவில் வந்து
தாளிக்க போகிறோம். கடுகு, பெருஞ்சீரகம், அதோட வந்து வெங்காயம் போட்டிருக்கிறோம். பெரிய வெங்காயம் போட்டிருக்கோம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கு. இஞ்சால தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை செத்தலெல்லாம் பற்றி வச்சிருக்கு. கொஞ்சம் மதங்கட்டுக்கு
பூ வருதானே சரியா?
ஓகே, ஏதோ ஒரு விசுக்குங்கக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா தாளிப்பு வந்து ரெடி ஆயிட்டுது. வந்து அந்த கறிக்கு நாங்கள் போடுவோம். உங்களை பருப்பு கறிக்கும் போட இருக்குது. காணுமே என்ன பருப்பு கறிக்கு கொஞ்சம் எடுத்து போடுவோமே. எண்ணெய் வந்து கொதிச்சிருக்குது. இப்போ நாங்கள் அப்பளம் பொரிக்க போகிறோம். இதால் எடு.
ரெண்டு மூணு அகப்ப வேலை செய்யுதா.
ம் கருகுது கருகுது. எடுங்க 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 எடுங்கம்மா எடுங்க. எடுங்க இப்போ எடுங்க இப்போ எடுங்க. இப் இப்போ அப்படியே எடுங்க. அப்படியே அப்பளம் நாங்கள் பொரிச்சு எடுப்போம் அப்படியே.
இந்தியாவில் வடை சுடுவாடுது.
ம் கிட்டத்தட்ட சமையல் முடிவடையுது. ஏன்னா
பெரிய சட்டியண்டபடியாக ஞாபகம் வடை போட்டுக்கிறீங்க.
ஓ எப்படி இருக்கு வடை? பைரவருக்கு வடை மாலை தான் இன்றைக்கு பெச.
ஆனா ரெண்டு அவி இது என்னடி
ம் புளிக்க இல்லை.
குளிக்கல
புளிச்சதுன்னா வேலைக்கு நிறத்திரம் அப்படியே என்ன இழுக்கும்
அதோட எண்ணெய் இழுக்கு ஆனா எண்ணெய் இழுக்காது. சில பேர் சில பேர் இல்ல,
அக்கா? உளுந்து கோதுமை இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் புளிக்கக்கூடாது. ரெண்டு மணியாவது கூட நீங்கள் நினைய பிடிக்கணும்னா உளுந்து புளிச்சிடும். புளிச்சா வந்து என்ன குடிக்கும்.
உளுந்து புளிக்காட்டி எண்ணெய் இழுக்காது.
ம் அன்னைக்கு நாங்களே தின நாலு கிலோ உளுந்து போட்டு நாங்கள் முக்கால் லிட்டர் எண்ணெய் தான் முடிஞ்சது.
ஒரு நாளும் எண்ணெய் இழுக்காது. அது ஆ அந்த கை சொல்றேன், அது உளுந்துட பதம் தான் வடிவா வந்ததுன்னா என்ன?
ம் முதல் கட்டம் பொரிஞ்சிட்டுது.
ம்.
ரெண்டிங்க போகுதா? இது என்ன சம்பளோட சாப்பிட்றதா இல்ல?
வைரவர் கோவிக்க போறாரா?
சம்பளோட சாப்பிட போறீங்களோ?
நீங்க சொல்லுங்க, மீட்டை உடனே சம்பளம் வச்சு சாப்பிடுங்க.
நல்லா வடி, நல்லா வடி.
நான் விழுந்துட்டேன்.
அது நீங்கள் அடுப்பு கல்லுக்கு வைக்க இல்லையല്ലോ?
அடுப்பு கல்லுக்கு வைக்கல, அதான் பிரச்சனை.
வைக்கல தானே அப்ப.
ம்
வடிச்சு போட்டு தான் போடுறணுமா. அம்மா எடுக்கிற கையாலே அப்படியே நடுவில் ஒரு ஓட்டையை போடணும். இப்படி எடுத்து இதில் இப்படி ஓட்டை போட்டு போடுறேன்.
ம்
அது இல்லை உங்களுக்கு
காணுமே.
காணும் காணுமோ?
விஜய் விஜய் என்ன சரியா முடிஞ்சா?
அக்காண்ட பேரப்புள்ள
அடுப்பு எரிஞ்சு கொண்டிருக்கோம்.
இங்கே வந்து ஐயா வந்து பூசைக்குரிய அடுக்குகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
அவர் வேட்டி கட்டுறது பிரச்சனை. வடிவா நேரா நேரம் தேக்காந்தேன் தேக்காந்த ஆ அப்படின்னு.
நாம் சப்தனச்சிதாஜாம் சுஜி நாம் தி சுமூலச்சிதாஜாம் கிசோன நாம் தி திருவணச்சிதாஜாம் தீக்ஷான் நாம் தி சிவசானச்சிதாஜாம் விக்னேஸ்வர
சுஜி மூலம் கிசோனா திருகோணம் திக்சாந்த் விசாகம்.
எல்லாரும் சுத்தி வைக்கணும், அப்ப சரியா.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழர் தொண்ட சென்னாவி நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே. இப்போ பார்த்தீங்கன்னா கும்ப சரிவு நடக்க போகுது. பூசையெல்லாம் முடிஞ்சது, கும்பன் சரிவு நடக்க போகுது. எல்லாம் சத்தமா இருக்கேண்ணா.
ம்
ரோஹரா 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 ரோஹரா. இப்போ பார்த்தீங்கன்னா கும்ப சரிவு நடக்க போகுது.
ரோஹரா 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 ரோஹரா. ஒரு சரித்து விடாம
ரோஹரா ரோஹரா ரோஹரா
இந்த தண்ணிய குடிங்க.
ரோஹரா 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 ரோஹரா
தேங்காய்
ரோஹரா ரோஹரா ரோஹரா.
தேங்காய் எடுக்கலாம் எடுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூசை இண்டையோட வந்து இந்த விஜயதசமி கும்பச்சரிவு முடிஞ்சது. இனி இப்படியே இனி அன்னதான நிகழ்வு தான் நடக்கும். ஏன்னா
இஞ்சால நெல் கூடு வருது பாருங்க. இஞ்சால வந்து எல்லாருக்கும் தாமரையில் கூடு வருது. இனி அன்னதானம் தான்.
மூன்று
இஞ்சால பஞ்சாமிர்தம் கூடு வருது. இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா என்றால் சோறெல்லாம் குளப்படுது.
அன்னதானம் ஓ சோறோட சேர்த்து பிரித்து தண்ணி வச்சிருந்தது வந்து குழப்பட போகுது. உள்ள கடத்து குழைப்பம்மா, உள்ள கடத்து குழைப்பம்மா. இனி
என்ன அண்டைக்கு குழைச்ச முடியுமா சோறு?
இதுக்கே குழைக்கலாம்
ஓ ஓ
ஒரு சோறு போட்டுதா?
ஒரு ஒரு போயிட்டுதோ. இதில் அப்பளம்லாம் கிடைச்சிட்டா எல்லாருக்கும்? மிளகா கிடைக்கும்.
அவளுக்கு அப்பளம் வைக்கல.
அங்கால வடை கொடு வருது.
கட்டுங்க.
கொஞ்சம் போறீங்க நான்.
இப்போ எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்து முடிஞ்சு தானே?
நாங்கள் சாப்பிட்றோம் கடைசியா.
ஓ, எப்படி இருக்குது?
நல்லா இருக்கும் உண்மையா. பசியும் தான், ஆனால் நல்லா இருக்கு. என்ன நல்லா இருக்குல்லக்கா? உப்பெல்லாம் கணக்காக இருக்கு.
அந்த மாதிரி இருக்குது. எல்லாருக்குமே உண்மையாக திருப்தியாக கொடுத்து முடிஞ்சு தானே?
ம் தாராளமாக கொடுத்தாச்சு. இன்னும் இருக்கு. ம் மறுபடியும் நல்லா இருக்கலாங்க. ஆனால் இருக்கு இன்னும் சாப்பாடு. என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக எங்களோட சரஸ்வதி பூசை இறுதி நாள் வந்து முடிவடைஞ்சிட்டது.
ம்.
எல்லாருக்கும் கொடுத்து சனமெல்லாம் போயிட்டுது. இப்போ வந்து ஈயத்துகளை எல்லாம் கழுவுப்படுது ஒரு பக்கம், எல்லாம் கழுவி கழுவி வச்சு போட்டு நாங்களும் வீட்டை போகிறோம்.
ஓ, உண்மையிலேயே சந்தோஷமாக இந்த நிகழ்வு முடிஞ்சு தானே?
சந்தோஷம் முடிஞ்சது உண்மையிலுமே தான். தம்பிகளோட சேர்ந்து நாங்களும் வந்து இப்படியே இதில் வந்து ஃபுல்லாகவே இன்றைக்கு நண்டு எல்லாம் செய்து முடிச்சாச்சு. சந்தோஷம். இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்ன
ஓ, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.